Good morning எல்லாருக்கும், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு fourteenth January twenty five. இங்கே ஒரு ரெண்டு ட்ரேட் பார்த்தோம். ஒரு call side twenty three two hundred சியில் ஒரு ட்ரேடும், டுவெண்ட்டி த்ரீ டூ ஹண்ட்ரட் பியில் ஒரு ட்ரேடும் பார்த்தோம். அப்ராக்சிமேட்லாக ரெண்டும் சேர்த்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பாயிண்ட் வந்துச்சு. அதில் வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கேப்சர் பண்ணாலும் ட்ரேடரை ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, நீங்கள் சின்ன லாட் ஒரு மூணு லாட் நாலு லாட் போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து முப்பது பாயிண்ட் நான் தரும்போது அதுலேருந்து ஒரு பன்னெண்டு பாயிண்ட் நீங்கள் கேப்சர் பண்ணும்போது த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் வந்துடும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் என்ன பண்ணணும், அஸ் அ ஸ்கேல்பர் ஒரு பெரிய லாட்டை போட்டு ஒரு நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் பிடிக்கிறதுக்கும் ஒரு ரெண்டுத்துக்கும் இருக்குது. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் என்னும் போது, ஒரு மென்டரிங் இருக்கும் போது தான் ரெண்டு ட்ரேடை பண்ண முடியும் நீங்கள். ஸோ நீங்களாக சொந்தமாக ஒரு ட்ரேட் பண்ணணுன்னும் போது சின்ன சின்ன லாட் ஒரு one lot two lot three lot போட்டு ஒரு லாங் ரன்ல ப்ராஃபிட் பண்ணும்போது தான் அது ப்ராஃபிட் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது நல்ல ட்ரேடும் நீங்கள் ஒரு நீங்கள் அந்த அதே ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்னாலும் சரி, ஒரு ஸ்டாக் ஆப்ஷன் சரி, ஸ்டாக்னாலும் சரி, நீங்கள் எது வாங்கினாலும் நீங்கள் அது ஒரு ஃபியூச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இன்னைக்கு ரெண்டு ட்ரேட் பண்ணியிருக்கோம், அந்த வீடியோ பின்னாடி போட்டிருப்போம். நெக்ஸ்ட் அது ட்ரேடை முடிச்ச உடனே அடுத்தது நீங்கள் போயிட்டு வேற ஒரு லெவல்ஸ் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக பேங்க் நிஃப்டிலையும் சென்செக்ஸ்லையும் கேட்டிருந்தாங்க குரூப்பில், எலைட் குரூப்பில். ஸோ அவங்களுக்கு லெவல்ஸ் கொடுத்தோம். அந்த ரெண்டு லெவல்லையும் வந்து நான் பேசிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் it has given that லெவல்ஸாக. So அது பண்ணவங்க வாட்ஸ்அப்பில் யார் யார் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்கன்னு மெசேஜ் போட்டுவிடுங்க. இந்த வீடியோ இருக்குது. ஸோ புதுசாக ட்ரேடிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கும் போது eight three double zero one two two seven அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வேறு டவுட்ஸ் இருக்கா, த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் பண்ண முடியுமா, டென் பர்சன்ட் கூட பண்ணுறாங்க, பண்ண முடியுமான்னாக்கா இந்த வீடியோவை ஃப்ரீயாக கூட நீங்கள் வந்து ஒரு வாட்டி உள்ள லைவ்ல ஜாயின் பண்ணி ட்ரேடிங்கில் பாசிபிலிட்டி பண்ண முடியுமா என்னன்னு ஒரு நம்பிக்கை வருது. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வர வச்சுங்க. அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணணுமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ எதுவாக இருந்துச்சுனாலும் you can just call up you here. ரொம்ப ஃப்ரீ குரூப்பும் இருக்குது, எலைட் குரூப்பும் இருக்குது. உங்களுக்கு எந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ just you can check out. Learning வீடியோஸும் இருக்கும் இதில் ஃப்ரீ குரூப்ஸில். ஸோ ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இஸ் ஃப்ரெஷராக இருந்து ஒரு five months ten months experience இருக்குது, என்னால் கான்ஃபிடென்ட்டாக ட்ரேட் எடுக்கலாம் வந்து மென்டரிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். So you can just call up and collect the details. என்னென்ன டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்படுறதுன்றது கலெக்ட் பண்ணிக்கலாம். கோர்ஸ் மெட்டீரியல் பெருசாக இருக்கும், பட் அந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸை வந்து இது இது நடத்தி ஒரு day one day two day த்ரீன்னு ஒரு பத்து கான்செப்ட் நடத்துறதுக்கு யூடியூப்ல கொட்டி கிடக்குது. அதுக்கு நாங்கள் தேவையில்லை. எந்த இடத்துல ட்ரேட் எடுக்கணும், எங்கே எடுக்கக்கூடாது, எப்போ போய் எடுக்கணும், எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் யூஸ் பண்ணணும், இதை மட்டும் நம்ம கிளியராக கொடுப்போம். ப்ளஸ் அதை சுற்றி இருக்கிற what are the details you require it எல்லாமே எந்த டீட்டெயில்னா இருக்கட்டும், ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டோ இல்லை ஒரு இண்டிகேட்டர் பேஸ்டு ஒரு சப்போர்ட்டோ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அந்த இடத்துல நம்ம அதை சுற்றி தான் உங்களுக்கு கிளாஸ் எடுப்போம் மொழியே ஏதோ ஏதோ தேவையில்லாததெல்லாம் உங்களுக்கு எடுத்துகிட்டு டம்ப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சில பேர் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ கோர்ஸ் மெட்டீரியல் ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், ரொம்ப பேசிக்காக இருக்குது. சில பேருக்கு பேசிக்காக இருக்குது, சில பேருக்கு டஃப்பாக இருக்குது. பட் டஃப்பும் பேசிக்கும் கோர்ஸில் இருக்குது. பட் நீங்கள் கிளாஸ் எடுக்கும் போது எண்ட் ஆஃப் the டேனா த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட்லேருந்து டென் பர்சன்ட் பண்ண முடியுமா முடியாதா, இந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு கிடைக்கணும். இதுக்கு தேவைன்னா நாளைக்கு இந்த லிங்க்ல வந்து வாட்ச் பண்ணி கூட நீங்கள் வீடியோவை பார்க்கலாம். லைவ்ல இது பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க they can message eight three double zero one two two seven call பண்ணிவிட்டு இல்லை மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஒன்று வந்து லேர்னிங் வீடியோ, அந்த டார்கெட்டை ரீச் ஆனது. நெக்ஸ்ட் வந்து ப்ராஃபிட் பண்ண வீடியோ. Thank you.
கால் சைடு நம்ம பார்க்கல. புட் சைடு ஒரு என்ட்ரி. இந்த bottom stop loss one one six கீழே எவ்வளோ கீழே கிடைக்குதோ எடுத்துங்கோ. One one six stop loss exit பண்ணிடணும். ஒன் ஒன் சிக்ஸ் தொட்ட உடனே திரும்பி அங்கேயே எடுக்கணும். One one six stop loss. One one nine உடச்சிச்சுன்னா வேறு லெவல் மூமெண்டம் இருக்குது. கொஞ்சம் இங்கே இருக்குது, இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு மேலே க்ரீன் கலர் பாடி உக்காந்துச்சுன்னா விக் இல்லாத கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். பியூட்டிஃபுல் உட்காந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், இப்போ பறந்துடும். ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது டார்கெட்டு. எஸ், பியூட்டிஃபுல், பறந்துடும். அது எடுக்காதவங்க திரும்பி அந்த bottom one twenty one stop loss போட்டு எடுக்கலாம். One twenty one stop loss போட்டு திருப்பி எடுக்காதவங்க எடுங்க. டார்கெட் இருக்குது பெருசாக. One thirty five first target. One thirty five is the first target. கொஞ்சம் சின்னதாகவே தரேன். இது ஃபஸ்ட் டார்கெட். இதுக்கு மேலே பாடி உக்காரட்டும். இதுக்கு மேலே உட்காந்தா ஒன் ஃபிஃப்டி உட்காந்தா தான். விக்கு இருந்துச்சுன்னா வெளியே வந்துடணும். நம்ம வாங்கினோடனே ஏறுற மாதிரி கேண்டில் பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எஸ், நல்லா இருக்குது கேண்டில். ஒரு entry, put side entry seventy six seven hundred put. One fifty ஃபோரில் எக்ஸிட் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் எக்ஸிட். இதுக்கு மேலே பாடி இருந்தால் ரீட்டைன் பண்ணுங்க, இல்லை எக்ஸிட். இதுக்கு மேலே பாடி உக்காந்தா வெயிட் பண்ணலாம். ஒன் எயிட்டி அடுத்தது ட்ரைலிங் பண்ணிங்க ஸ்டாப் லாஸை. ஒன் எயிட்டி அடுத்தது இது நெக்ஸ்ட் லெவல். என்ட்ரி ப்ரைஸ்க்கு மேலே வச்சுருங்க. என்ட்ரி ப்ரைஸ்க்கு மேலே trailing stop loss. One seventy eight target, நாற்பத்தி நாலு பாயிண்ட்.
எல்லாமே புட் சைடு ரெடி ஆகுறாங்க. புட் சைடு அக்யூமுலேஷன் நடந்துனுக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். புட் சைடு ஒரு என்ட்ரி கொடுங்க. One nought six one nought six stop loss. அப்படியே ட்ரையல் பண்ணிக்கோங்க மேலே போச்சுன்னா. பட் இது இன்னும் ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது, இது பெண்டிங்கு. ஆறு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ். மேலே போச்சுன்னா ட்ரையல் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல சப்போர்ட் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே பாடி உக்காரணும். இந்த ஹை வச்சுங்களேன், இந்த ஹைக்கு மேலே சப்போர்ட் உக்காரணும் பாடி, கண்டினியூ பண்ணலாம் ட்ரேடை. இதுக்கு மேலே பாடி உக்காந்தா ஃபர்தர் கண்டினியூ பண்ணுங்க ட்ரேடை. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை என்ட்ரி ப்ரைஸ்க்கு மைண்டில் வச்சாலும் சரி, சிஸ்டமில் வச்சாலும் சரி. ஆறு பாயிண்ட்டு, ஏழு பாயிண்ட்டு, எஸ். இது ஒரு எக்ஸிட் கொடுத்துருங்க. ஸோ நல்ல profit. Saranraj two thousand two hundred, thousand eight hundred, Vinod five hundred on and good. இது வரைக்கும் ஒரு மூமெண்டம் இருக்குது, ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்கு மூமெண்டம் இருக்குது. பட் இந்த இரநூறு பாயிண்ட் இது மூவ் ஆகும்போது உங்களுக்கு ப்ரீமியம் எவ்வளோ தூரம் மூவ் ஆகும்னு தெரியல. ஸோ இந்த மூமெண்ட் பெண்டிங் இருக்குது சென்செக்ஸில். இது பெண்டிங் மூமெண்ட் ஒன்று இருக்குது செவன் not five வரைக்கும், ஃபைவ் எயிட்டி செவன்லேருந்து. இது எப்படி குட்டி குட்டியாக போகும், ஒரே வாட்டிலாம் போகிறதுக்கு இல்லை. இது இது போச்சுன்னா கூட ப்ரீமியமாக கொஞ்சம் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இப்படி தான் போகும். அது ஒரே வாட்டி போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இது பாட்டம் ஃபிஷிங் பண்ணிடுச்சு.